ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். செல்வத்தின் அதிபதியாகவும் அதிர்ஷ்டம், ஐஸ்வர்யம், நிறைவு, அழகு, குழந்தை பேறு என சகல வளங்களின் கடவுளாக கருதப்படுபவர் மகாலட்சுமி தேவி. சிவப்பு வண்ண புடவை அணிந்து தங்க நிற ஆபரணங்கள் பூட்டி செந்தாமரை மலரில் வீற்றிருந்து கையில் செல்வங்களை அள்ளித்தரும் அத்தாயாரின் புகைப்படம் இல்லாத வீடும் தொழில் நிலையங்களும் எங்கும் இல்லை என்றே கூறலாம். அங்ஙனம் திருமாலின் திருமார்பில் உறையும் அந்த மகாலட்சுமியின் கடைக்கண் பார்வை தங்கள் மீது படாதா, அவள் அருளாசி தங்களுக்கும் கிடைக்காதா என ஏங்கி அதற்கென பூஜைகளையும் விரதங்களையும் கடைபிடிப்போரும் பலர். அந்த வகையில் ஒரு முறை சுக முனிவர் நேரடியாய் லட்சுமி தேவியிடம், செல்வம் உட்பட சகல வளங்களையும் அருளும் தாயே, தாம் பக்தர்களின் வீடுகளில் நித்தமும் வாசம் செய்ய வேண்டுமெனில் நாங்கள் என்னென்ன செய்ய வேண்டும் என கேட்க, அதற்கு தேவியே கூறிய பதிலாய் அவள் நூத்தி எட்டு வகை திவ்ய பொருட்களில் வாசம் செய்கிறாள் என சுகமுனிவர் தன் சங்க நூல்களில் கூறியுள்ளார். அப்படி மகாலட்சுமி தேவி வாசம் செய்யும் இடங்கள் என சித்த நூல்கள் கூறும் அந்த நூற்றி எட்டு இடங்கள் என்னென்ன, கூடவே பெண்கள் தங்கள் இல்லங்களில் லட்சுமி கடாட்சம் பெருக என்னென்ன செய்ய வேண்டும் என்பது குறித்தும், குறிப்பாய் அதில் ஆண்களும் கடைபிடிக்க வேண்டிய நெறிகள் குறித்தும், மேலும் லட்சுமி தேவி வாசம் செய்யாத இடங்கள் குறித்துமான தகவலை நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். லட்சுமி தேவி வாசம் செய்யும் பொருட்கள் என பின்வரும் இந்த நூத்தி எட்டு பொருட்களை நாம் வைத்திருப்பதாலோ அல்லது தினமும் நம் வாழ்வில் பயன்படுத்துவதாலோ தொடுவதாலோ அதிர்ஷ்ட தேவதைகளும் அதிர்ஷ்ட சக்திகளும் நம்மை ஈர்க்கும் என சித்த நூல்கள் கூறுகின்றன. அந்த நூற்றி எட்டு பொருட்கள் யாதெனில், பெண்ணின் கழுத்து, ஆணின் நெற்றி, நுனி முடிந்த கூந்தல், வெயிலுடன் கூடிய மழைநீர், கடல் நுரை, கண்ணாடி, வாசல் நிலை, மஞ்சள், அட்சதை, விபூதி, சந்தனம், பச்சை கற்பூரம், எலுமிச்சை, படிகாரம், பாக்கு, கலசம், கமண்டல நீர், பூரண கும்பம், தாமரை மணி, ஜபமாலை, வலம்புரி சங்கு, நிறைகுடம், காய்ச்சிய பால், காராம் பசுநெய், குங்கிலிய புகை, கஸ்தூரி, புனுகு, பூணூல், வெற்றிலையின் மேற்புறம், தாளம்பூ, பவளமல்லி, துளசி, அருகம்புல், நெற்கதிர், சோளக்கதிர், நாயுருவி, மூங்கில், சங்கு புஷ்பம், மாவிலை, தர்ப்பைப்புல், களாக்காய், பாகற்காய், வெள்ளரிப்பழம், விளாம்பழம், மாதுளை, அகத்திக்கீரை, காசினிக்கீரை, பசலைக்கீரை, காளையின் கொம்பு மண், யானையின் தந்தமண், ஆலமர அடிமண், வில்வமர அடிமண், கோவில் நிலைமண், குளவிக்கூட்டின் மண், நண்டு வளைமண், கடுக்காய், விளாமிச்சுவேர், நன்னாரி வேர், வெட்டிவேர், அத்திக்கட்டை, பூலாங்கிழங்கு, ஆலவிழுது, கொம்பரக்கு, ஆகாச கருடக்கிழங்கு, கூந்தல் பனை, தேங்காயின் கண், தென்னம்பாழை, இலந்தை, நெல்லி, எள், கொப்பரைக்காய், குலைவாழை, மாவடு, வரகு, தங்கம், வெள்ளி, வைரம், தந்த மோதிரம், பட்டு, தையல் இல்லாத புது துணி, சந்திரகாந்தக்கல், திருநீற்று பச்சை, திருமாங்கல்யம், ருத்ராட்சம், தேவதாரு, அகில், உப்பு, அவல், மோதகம், மலைத்தேன், கீரிப்பிள்ளை, பன்றியின் கொம்பு, யானை, பசுவின் பின்புறம், தாமரை, வில்வம், பஞ்சகவ்யம், பானலிங்கம், சாலக்கிராமம், சிறுச்சுருவம், பஞ்சபாத்திரம், பசுநீர்த்தாரை, காதோலை, மணிநாக்கு, கிரீடம், அரச சமித்து, பிரம்பு, நெற்றி, கெண்ட என இந்த நூற்றி எட்டு திவ்ய இடங்களில் மகாலட்சுமி தேவி வாசம் செய்கிறாள். மேலும் பெண்கள் தங்கள் வீடுகளில் லட்சுமி கடாட்சம் பெருக தினமும் ஜொலிக்கும் வளையல்களை கை நிறைய அணிந்து கொள்வதும், குங்குமத்தை மாங்கல்யத்திலும் தலைவகிட்டின் ஆரம்பத்திலும் நெற்றியிலும் என இந்த மூன்று இடங்களிலும் தன் மோதிர விரலால் இட்டுக்கொள்வதும், இரவு அணிந்த ஆடையுடன் காலையில் வீட்டின் நிலைப்படியை தாண்டி வெளியே செல்லாமல் குளித்துவிட்டு செல்வதும், உணவுப் பொருட்களை இடது கையால் பரிமாறாமல் இருப்பதும், கூடவே இடது கையினால் எந்த ஒரு செல்வத்தையும் பெறுவதையோ கொடுப்பதையோ தவிர்ப்பதும், ஒற்றை காலில் நிற்காமல் இரு பாதத்தையும் முழுதாய் தரையில் ஊன்றி நிற்பதும் என இந்த குணநலன்களை பின்பற்றுவது மிகவும் அவசியம். கூடவே ஆண்களும் பெண்களை துன்புறுத்தி மனதாலும் உடலாலும் வேதனைப்படுத்தி அழ வைப்பது முதலிய செயல்களை செய்யாமல் இருப்பதும், செவ்வாய் வெள்ளி கிழமைகளில் பெண்களிடம் சண்டையிடாமல் இருப்பதும், குங்குமம் பூ முதலிய மங்கள பொருட்களை மனைவிக்கு சூட்டுவதும், பகலிலும் வெட்ட வெளியிலும் உடல் உறவு கொள்ளாமல் இருப்பதும், பணத்தை உடலின் முன் பகுதிகளான மார்பு, தொடை போன்ற பகுதிகளில் வைப்பதும் என இந்த குண நலன்களை பின்பற்றி வந்தால் லட்சுமி கடாட்சம் வீடுகளில் பொங்கும் என சித்த நூல்கள் கூறுகின்றன. மேலும் லட்சுமி தேவி விரும்பும் இடமாய் வெள்ளை மாடப்புறாக்கள் வாழும் இடமும், அமைதியும் அடக்கமும் உள்ள பெண்கள் வாழும் இல்லமும், நவதானியங்கள் நிறைந்துள்ள தானிய கிடங்கும், தர்மமும் தானமும் செய்து பகிர்ந்துண்டு வாழும் மனிதர்கள் நிறைந்த இடமும், நாவை அடக்கியவர்கள், சாப்பிடுவதில் நீண்ட நேரத்தை கழியாதவர்கள், பெண்களை தெய்வமாக மதிப்பவர்கள் வாழும் இடமும் என இவ்விடங்களிலும் லட்சுமி தேவி வாசம் செய்கிறாள் என சங்க நூல்கள் கூறுகின்றன. மேலும் லட்சுமி தேவியானவள் கோபமுடையோரிடமும் பெரியவர்களையும் வேத பிராமணர்களையும் மதிக்காதோரிடமும் கணவருக்கு எதிராக அல்லது விரோதமாக இருக்கும் பெண்களிடமும் எப்போதும் அழுகையும் துக்கமும் தூக்கமும் நிலைத்திருக்கும் வீடுகளிலும் வாசற்படியில் தலை வைத்து தூங்கும் பழக்கமுடைய வீடுகளிலும் பூமி அதிர தொம் தொம் என நடக்கும் பெண்கள் இருக்கும் வீடுகளிலும் வாசம் செய்வதில்லை எனவும் சங்க நூல்கள் கூறுகின்றன. இறுதியாய் எல்லாவற்றிற்கும் மேலாய் திருமாலின் திருமார்பில் உறையும் லட்சுமி தேவியின் அருளை பெற வேண்டுமெனில் திருமாலையும் சேர்த்து வழிபட வேண்டும். திருமாலை தவிர்த்து மகாலட்சுமி தேவியை மட்டும் வழிபட்டால் அவளின் அருளை பெறுவது கடினம். இவ்வாறு நாமும் இதையெல்லாம் கவனமாய் பார்த்து பின்பற்றி நம் வீடுகளிலும் லட்சுமி தேவி வாசம் செய்ய முயற்சி எடுப்போம். அவளின் ஆசிகளை பெற்று மேன்மையும் வளமும் பெறுவோம். ஓகே நண்பர்களே, இந்த பதிவுல லட்சுமி தேவி வாசம் செய்யும் நூத்தி எட்டு இடங்கள் என்னென்ன என்பது குறித்து பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.